அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து வாழ்க்கையில் வந்து கரணநாதன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கரணநாதன் வந்து சில நேரங்களில் வந்து செயல்பட மாட்டான். ஏன் செயல்பட மாட்டான்னா, நல்லா எந்த காரியம் போனாலும் வெற்றியாகிக்கிட்டு இருக்கும், எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றியாகி கொண்டிருக்கிற ஒரு மனிதனுக்கு திடீர் என்று சொல்லு கரணநாதன் செயல்படாமல் போயிடுவான். அப்போ இந்த கரணநாதன் செயல்படாமல் போவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் மாந்தி. மாந்தி தான் இந்த கரணநாதன் செயல்படாமல் போவதற்கு காரணம். அப்போ என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து உங்களை அறியாமலே மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான, மாந்தி ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும், அந்த மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை நீங்கள் வந்து அதிகமாக சாப்பிட்ருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாது. அப்போ மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் தான் பண்ணணும். அப்போ அந்த தானம் பண்ண பண்ண மாந்தி நின்ற நட்சத்திரம் வந்து ஒரு கலை மாதிரி, களையை வெட்ட வெட்ட வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த களையை வெட்ட வெட்ட வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது, நீங்கள் வந்து மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை நீங்கள் ரசித்து ருசித்து சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கரணநாதன் வேலை செய்ய மாட்டான், உறுதியாக வேலை செய்ய மாட்டான். அப்போ மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை எல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவு என்னென்னது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோக்களை வந்து போட்டு பாருங்கள். இப்போ நமக்கு பிரச்சனை என்ன என்ன சொன்னோன்னா, மாந்தி என்ன சொல்கிறான்னா, மாந்தி கரணத்தை காலி பண்ண பிறந்தவன். அவங்களுடைய காரிய வெற்றியை வந்து அவன் வந்து ஓக்கிறதுக்காகத்தான் அவன் அந்த வேலையை செஞ்சுட்டே இருப்பான். அப்போ மாந்தியோடைய பிடிக்குள்ளே வந்து எப்பயுமே வருடத்தில் மூணு மா மூணு மாதங்கள் வந்து நம்முடைய கர்ணநாதன் மாட்டிக்கொள்வோம். இதில் வருஷ கிரகமாக இருந்தால், வருஷ கிரகம் அப்படின்னாலும் பெரிய பாதிப்பு தான். ரெண்டரை வருஷ கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி உங்கள் கரணநாதனுக்கு உண்டானவனாக இருந்தால் அவ் அதுவும் ரொம்ப கொடுமை. ராகு கேதுகளாக இருந்தாலும் அது ரொம்ப கொடுமை. இந்த மாச கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதற்கடுத்து என்ன சொன்னா வந்து சுக்கிரன், புதன், செவ்வாய், இவங்க கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் ஒரு மூணு மாதத்தில் தப்பிச்சிருவாங்க. என்ன காரணம்னா, மாந்தி நின்ற இடத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் வந்து கரணநாதன் போகும்போது மாந்தியோடைய பன்னெண்டாவது பார்வைப்பட்டுரும்.
அப்போ மாட்டிக்கிடுவோம். மாந்தி நின்ற இடத்திற்கு வந்து கரணத்திற்குண்டான கிரகம் போகும்போது மாட்டிக்கிடும். ஏன்னா அங்கே இருக்கு. மாந்தி நின்ற இடத்திற்கு வந்து ரெண்டாம் இடத்துல போகும்போது கரணநாதன் போகும்போது ரெண்டாவது பார்வையை மாந்தி பார்த்துருவான், சோழியை முடிச்சிருவான். மாந்தி நின்ற இடத்திற்கு ஏழாம் இடத்திற்கு கரணத்திற்குண்டான கிரகம் போகும்போது நம்ம மாட்டிக்கிடுவோம். நம்ம மாட்டிக்கிடுவோம், உறுதியாக மாட்டிக்கிடுவோம். நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாமல் என்ன செய்வோம் தெரியும்? ஏன் கிரக நிலைகளை பார்ப்போம், கிரக நிலைகள் நல்லா தானே இருக்குது, என்ன செய்யுது ஏது செய்யுது எல்லாம் பார்ப்போம். ஆனால் முடிவுரை என்பது என்ன சொன்னான்னா, மாந்தி மாந்தி இருக்கின்ற இடத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் கரண கிரகம் போகும்போதும், மாந்தி நின்ற இடத்திற்கு கரண கிரகம் போகும்போதும், மாந்தி நின்ற இடத்திற்கு வந்து கரண கிரகம் போகும்போதும் நமக்கு காரிய வெற்றி நடக்காது, போராட்டங்கள் இருக்கும். கரணம் தப்பினால் மரணம் என்று சொல்லக்கூடிய பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும். குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும். அப்போ இந்த குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி வரும்போது எப்பயுமே கரணநாதன் என்று சொல்லக்கூடியவன் மாந்தியால் நசுக்கப்படுவான். மாந்தி தான் நசுக்கிடும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா ரொம்ப சிம்பிள். இதற்கு என்ன கரணத்திற்குண்டான கோயில்கள்லாம் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் வந்து உடனே போய் வந்து உடனே போ போகலாம். அதாவது போகக்கூடாதுன்னுலாம் சொல்லலை. இம்மிடியட் சொல்யூஷன் கொடுக்க கொடுக்கக்கூடியது. இம்மிடியட் சொல்யூஷன் கொடுக்கும். மாந்திக்கு உண்டான மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணிடும். மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை வந்து நீங்கள் தினமும் தானம் பண்ண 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 என்ன சொன்னான்னா, மாந்தியோடைய உணவை, மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை நாம் தானம் பண்ணி இன்னொருத்தன் சாப்பிடும்போது தானம் பண்ணி இன்னொருத்தன் சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கின்ற காரிய தடையில் இருக்கிற பிரச்சனை தீர்ந்துடும். இது நூறு பெர்சன்ட் உண்மையாக பரீட்சித்து பார்த்ததுனால் ஏற்பட்ட விளைவு. பரீட்சித்து பார்த்தாச்சு, உண்மையா? உண்மை. மாந்தி நின்ற கிரகத்திற்குண்டான பொருளை வந்து நீங்கள் கையில் வச்சு விற்பனை பண்ணி பாருங்க. மாந்தி நின்ற கிரகத்திற்குண்டான பொருளை நீங்கள் வியாபாரமாக பாருங்கள். மாந்தி நின்ற கிரகத்திற்குண்டான பொருளை நீங்கள் வியாபாரமாக பாருங்கள். அதை நீங்கள் விரயம் பண்ண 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 என்ன சொல்கிறான்னா என்ன செய்யும், உங்களுக்கு பொருளாதார மேன்மை வரும். ஆனால் மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான பொருளை கையில் வைத்து கொள்ளாதீர்கள்.
வைக்கக்கூடாது. அது ஒரு சின்ன ஸ்டேச்சுவாக இருந்தாலும் வச்சுக்கிடக்கூடாது. அது உங்களுக்கு பிரியமான ஸ்டேச்சுவாக இருக்கலாம். மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவதையை கையில் வச்சுருந்தோன்னு வைங்க. இப்போ மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவதை யார்? உங்கள் ஒரு உத்திராட நட்சத்திரத்தில் வந்து ஒருத்தருக்கு மாந்தி நிற்காருன்னு வைங்களேன். அந்த உத்திராட நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த விநாயகர் பெருமான் அவரை நீங்கள் வந்து உங்கள் பாக்கெட்டில் போட்டு வச்சீங்கன்னா என்ன செய்யும்? உங்களுக்கு வேலை நடக்காது. ஏன்னா ஒரு பொருளை வந்து என்ன சொன்னேன்னா விரயம் பண்ண வேண்டிய ஒரு பொருளை மடியில் வைத்திருந்தால் அது வேலை செய்யாது. அந்த பொருளை விரயம் பண்ணணும். அந்த பொருளை விரயம் பண்ணணும். விரயம் பண்ண விற்கலாம், விற்கலாம், அதை வழிபாடு பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் அந்த பொருளை கையில் வைத்திருக்கக்கூடாது. வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொன்னா காரிய தடை கொடுத்துட்டே இருப்பார். எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை, அது பழங்களாகவும் இருக்கலாம், அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உணவாகவும் இருக்கலாம். இதை தொடாதீங்க. தொட்டீங்கன்னா வந்து என்ன சொன்னால் உங்கள் காரியம் தடையாயிரும். இதை பண்ணுங்க. அதுக்கடுத்து பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய திதியை காலி பண்ணக்கூடிய ஒரு சக்தி யார்கிட்ட இருக்குன்னா முடக்கு ராசியில் இருக்கு. முடக்கு ராசி தான் நம்மளுடைய திதிக்குண்டான கிரகம்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த திதிக்குண்டான கிரகம் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். அது பழைய வீடியோக்களில் போட்டிருக்கா என்னன்னு தெரியல. அப்போ திதிக்குண்டான கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தை வந்து திதிக்குண்டான கிரகம் வந்து திதிக்குண்டான கிரகம் வந்து என்ன சொல்லலான்னா அந்த நான் இப்போ சொல்லிடுறேன். ஏன்னா சில பேருக்கு வந்து இப்போ புதிதாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியாது. அப்போ அந்த திதிக்குண்டான கிரகம் வந்து என்ன சொல்லலான்னா என்னது, ஒவ்வொருத்தருக்கும் திதிக்குண்டான கிரகத்தை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய அதே அந்த கிரகம் வந்து முடக்கு ராசியில் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அந்த முடக்கு ராசி என்பது என்ன சொன்னான்னா உங்களுடைய திதியை உங்களுடைய திதியை வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திதிக்குண்டான கிரகத்தை கண்டிப்பாக வந்துட்டு டச் பண்ணி இருக்கும். இது ஜோதிட விதியில் தொண்ணூறு பர்சன்ட் ஒத்து போயிடும். அதாவது வந்து கரணத்திற்குண்டான கிரகத்தை மாந்தி எப்படி இருந்தாலும் டச் பண்ணியிருப்பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் இருக்கும்.
உங்களுடைய முடக்கு ராசி என்று சொல்லக்கூடிய அந்த ராசி ராசிக்குண்டான கிரகத்திற்கும் உங்களுடைய திதிக்குண்டான கிரகம், பிரதமை திதிக்கு சூரியன், துதியை திதிக்கு சந்திரன், திருதியை திதிக்கு வந்து செவ்வாய், சதுர்த்தி திதிக்கு வந்து புதன், பஞ்சமி திதிக்கு வந்து குருவு, சஷ்டி திதிக்கு வந்து சுக்கிரன், சப்தமி திதிக்கு வந்து சனி, அஷ்டமி திதிக்கு வந்து ராகு, நவமி திதிக்கு சூரியன், தசமி திதிக்கு சந்திரன், ஏகாதசி திதிக்கு செவ்வாய், துவாதசி திதிக்கு வந்து என்ன சொல்லணும் புதன், திரையோதசி திதிக்கு வந்து குருவு, சதுர்த்தசி திதிக்கு வந்து என்ன சொல்லலாம்னா சுக்கிரன், பௌர்ணமி திதிக்கு வந்து சனி, அமாவாசை திதிக்கு வந்து ராகு. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிடணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுடைய திதிக்கு நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருந்தாலும் சரி, தேய்பிறையில் பிறந்திருந்தாலும் சரி, இதற்கும் உங்களுடைய முடக்கு ராசிக்கும் ஒரு சம்பந்தம் கண்டிப்பாக இருக்கும். இதில் விதிவிலக்காக ஒரு பத்து பெர்சன்ட் வந்து என்ன சொன்னால் இல்லாமல் இருக்கலாம். அவர்கள் யோகசாலிகள். இதை ரொம்ப நாளாக வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்த்த பிறகு தான் இந்த வீடியோ வந்து நான் சொல்கிறேன், இது உண்மை. அப்போ முடக்கு ராசி பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய திதியை சோழியை முடிக்கும். மாந்தி வந்து என்ன செய்யும்னா கண்டிப்பாக எதை முடிக்கும்? காரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய கரணநாதனை, கரணநாதனுக்கு உண்டான கிரகத்தை லாக் பண்ணி வச்சிடும். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, முடக்கு ராசிக்கு உண்டான முடக்கு ராசிக்கு உண்டான அந்த ராசிக்கு உண்டானவன் ராசி, அந்த ராசிக்கு உண்டான கிரகத்திற்கு உண்டான தானியத்தை தானம் பண்ணிடணும், சாப்பிடக்கூடாது. இது ரெண்டு தான் பிரச்சனைக்குரியது. காரிய வெற்றியாகணும், பணம் வரணும். அப்போ காரிய வெற்றியாகணும், பணம் வரணும் அப்படின்னா காரிய வெற்றி கா கரணத்தின் மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணணும். ப்ளஸ் முடக்கு ராசிக்கு முடக்கு ராசிக்கு உண்டான முடக்கு ராசிக்கு உண்டான கிரகம் இருக்கும் இல்லையா, அந்த கிரகத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணி பாருங்க. அந்த அந்த இதை வந்து என்ன செய்யுங்க, அந்த தானியத்தை தானம் பண்ணுங்க. பொருளாதார நஷ்டம், பொருளாதாரத்தில் கஷ்டம் வராது. இது ரெண்டையும் எப்போ கடைப்பிடிங்க, இந்த ரெண்டையும் கடைப்பிடிங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான வே. இந்த வேயை வந்து நீங்கள் கடைப்பிடிக்க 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 கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். ரொம்ப சிம்பிள். நீங்கள் நிறைய வீடியோஸை நீங்கள் பார்க்குறது நிறையா மனக்குழப்பத்தை உண்டு. நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு என்ன பிரச்சனை, நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான ஈஸியான வழியை தேர்ந்தெடுத்துக்கணும்.
காரியம் நடக்கணும், பணம் வரணும், காரியம் நடக்கணும், பணம், இது இருந்திருந்தாலே போதும் இல்லையா? அப்போ இதில் தானே இப்போ எல்லாம் ஸ்டக்கப்பாகி பிரச்சனை இருக்கு. எனக்கு போனேன் காரியம் நடக்கலை, போனேன் காரியம் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக முடக்கு ராசிக்குண்டான தானியத்தை தானம் பண்ணுவதும், மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணுவதும் ஒரு மனிதன் பெரிய வெற்றியை பெறுவான், போராட்டம் இல்லாத வாழ்க்கையை வாழ்வான். இதை அனுதினமும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.